வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம Radhakrishnanfarmsில் பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவல், இந்த வெய்ய காலத்தில் உங்களுக்கு என்ன என்ன விஷயம் மாட்டுக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். மாட்டில் பார்த்தீங்கன்னா இழப்பு வாங்குற பிரச்சனை இப்போ நிறைய எனக்கு வாட்ஸ்அப்பில் எல்லா மாடுகளுமே பண்ணை மாடுக கட்டித்தர மாடுகள் எல்லாம் அனுப்பி என்ன பண்ணலாம்னு கேட்குறாங்க. நான் மொதல் வந்து நிறையா தடக்கா இந்த வீடியோ அதை பற்றி போட்டிருந்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு போட்டுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ தகவல் சொல்கிறேன். கண்டிப்பாக அதை கடைப்பிடிங்க. நான் பண்ணுறது பண்ணி நல்லா போனது. இதை நான் நிறையா வீடியோவில் அப்பப்போ சொல்லிகிட்டே இருக்கிறேன். இந்த வெய்ய காலத்தில் சேல்ஸ் வீடியோவிலையும் சேர்ந்தியே சொல்லுவேன் நான். Radhakrishnanfarmsஐ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ரேட்டில் மாடுகளும் தர்றேன். உங்களுக்கு மாட்டுக்கு நோய் மேலாண்மையும் எனக்கு தெரிஞ்சுது நல்லா போகிற அளவுக்கு இருக்கிறத சொல்கிறேன். இப்போ அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்னங்கன்னா இழப்பு வாங்குறது, மாடு மூச்சு வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் பழைய ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பார்த்துட்டு எல்லாம் பரவாயில்லைங்க நீங்கள் சொன்னது போட்டு நல்லான்னு சொன்னாங்க. இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ அளவுக்கு காய்ச்சல் இருந்தால் இழப்பு வரும். இந்த கிளைமேட்டுக்கு மாறி இப்போ வண்டி விட்டு மாடு இறங்கி இன்னொரு ஊரில் தண்ணி குடிச்சிட்டு இன்னொரு ஊரில் வந்து அந்த மாதிரி இருக்கையில் பார்த்தீங்கன்னா மூக்குல சளி வரும். நிறையா பேர் என்னப்பாங்கன்னா மாட்டுக்கு சளி மாட்டுக்கு சளி அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டுக்கு சளிங்கிறது பெரிய தொந்தரவு என்னை பொறுத்த அளவுக்கு பண்ணாது. இருந்தாலும் அப்போ ஆன்டிபயோட்டிக் நம்ம கொடுத்தாகணும். அப்போ டாக்டர் வச்சு அதை பார்த்துக்கலாம். சளிக்கு வந்து மெயினாக இழப்பும் இருக்குது, சளியும் இருக்குது. எச்ச பார்த்தீங்கன்னா அப்படியே கொர கொரன்னு ஒழுகு. அது காணலுக்கு ஊசி கரெக்டாக போட்டுருந்தாங்கன்னா காணல் பயம் இல்லை. அதனால் அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா பூஸ்ட் மாத்திரையும் காய்ச்சல் மாத்திரையும். பூஸ்ட் மாத்திரை நான் போடுற சொல்கிறேன், நீங்கள் செய்வீங்களோ விடுவீங்களோ அது உங்கள் பாடு. பூஸ்ட் மாத்திரை 2, காய்ச்சல் மாத்திரை 2, 4 மாத்திரை மொதல் போட்டுருவானு 2 நேரத்துக்கு. பூஸ்ட் மாத்திரை 2, காய்ச்சல் மாத்திரை 2, 4 நேரத்துக்கு வந்து நீங்கள் 2 நேரத்துக்கு வந்து 4 மாத்திரை, ஒரு நேரத்துக்கு 4 மாத்திரை 2 நேரத்துக்கு போட்டிங்கன்னா கிளியூர் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இழப்பு வாங்குற மாட்டுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை, கரும்பு சர்க்கரை அரைக்கலாம். கரும்பு சர்க்கரைனா நம்ம கரும்பு சர்க்கரை சீனி அடையாதுங்க. வெள்ளமாக இருந்தாலும் இருக்கலாம், மண்டை வெள்ளமாக இருந்தாலும் இருக்கலாம். கரும்பு சர்க்கரை தான் மெயின். ஃபஸ்ட்டான கரும்பு சர்க்கரை இல்லைனாலும் நம்ம காட்டிலேயே குடியிருக்கிறா எங்கிட்ட ஒரு ஊர் இல்லாட்டி ஒரு ஊருக்கு போகிற வழியில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அரைக்கலாம் கரும்பு சர்க்கரை. புளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடுக்கு போடுற குழம்பு கரைக்கிற புளி வறுத்த தண்ணி கையில். அப்போ அது எத்தனை கிராம் வரும்னு பார்த்துக்குங்க. இத்தனை தண்ணி இங்கே இந்த அளவுக்கு. அப்போ ஒரு 25 கிராம், அந்த 25 கிராமே வராது. 100 கிராம் புளிங்கிறது தண்ணி வரும். 50 கிராம் புளி அதை நல்லா கரைச்சிக்கிட்டு இந்த அரைக்கலாம் கரும்பு சர்க்கரை இருக்குதுல்லங்க, அது கூட சேர்த்து 1 லிட்டர் தண்ணி 1.5 லிட்டர் தண்ணியில் கரைச்சிக்கலாம். கரைச்சி இன்றைக்கி ஊற்றுறோம். இது ஊற்றுறது காலையில் வெறும் வயிறா வயிறு நிறைஞ்ச வயிறா அதெல்லாம் கணக்கே கிடையாது. நீங்கள் எந்த நேரம் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டிங்கன்னா மறுக்காம வந்து ஒரு 2 நாள் ஆகணும். 2 நாள் போய் மீண்டும் அதே போல் அரை கிலோ கரும்பு சர்க்கரை, அரை கிலோ கரும்பு சர்க்கரை, இவ்வளவு புளி, இது ரெண்டையும் நல்லா கரைச்சி மிக்ஸ் பண்ணி ரெண்டாவது நாள் ஊற்றி விட்ருங்க. இப்படியே 2 நாளைக்கு ஒருக்கா, 2 நாளைக்கு ஒருக்கா 3 டைம் செஞ்சுருங்க. இதை செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உடனே ரிசல்ட்டு தெரியாது. ஒரு பைய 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 அந்த பள்ளி பூடுக்கு இருக்குன்னு அந்த காலத்தை சொல்லுவாங்க. அது அப்படியே மாறி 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 இழப்பு நிற்கி. இது அல்லாமல் மாடு உசனத்தை தணிக்க வெந்தயம் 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 ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு வியாபாரி சொல்லி எனக்கு அது பயங்கரமான ரிசல்ட் தெரிஞ்சுது. இந்த கரும்பு சக்கரை ஊற்றிட்டு நீங்கள் மாடு இழப்படுக்கிற மாடுக்கு ஒரு 2 கிலோ வெந்தயத்தை வாங்கி நீங்கள் நான் மிஷினில் போட்டு கூட ஏதாவது கூட சேர்த்திங்க கூட நல்லா அரைச்சி ஒரு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி 50-50 கிராம் குடுதாளிலேயே ஓட்டு நீங்கள் கலக்கி விட்டுடலாம். தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு அந்த மாடு வந்து அந்த வெந்தய தண்ணி குடிச்சுன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக இழப்பு குளிக்கிறாரு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கரும்பு சக்கரை போடுறது வந்து செனமாட்டுக்கு போடக்கூடாது. செனமாட்டுக்கு போட்டோம்னா இந்த வெய்ய காலத்துக்கே பொல்லாத நேரத்துக்குன்னு என்ன சொன்னால் அப்படி அது ஏதோ ஒரு காரணமாக இருக்குது. என்னட்டுவாங்க, கரும்பு சக்கரை ஊற்றானுங்க மாட்டுக்கு ஹீட் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. அதனால செனமாடாக இருந்தால் டாக்டர் வச்சு பார்த்துக்குங்க. எல்லாமே டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு இப்படி ஒருத்தன் சொல்கிறானே செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்குங்க. இன்னும் அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இது நாட்டு மருத்துவம். நீங்கள் உடனே நாளைக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட எவ்வளோ போடுறது என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா எனக்கு அதை மைண்டில் நிறுத்த முடியாது. இப்போ வந்து சரி நம்மளுக்கு இன்றைக்கி சேல்ஸ் வீடியோ எதிர்பார்த்துருப்பாங்க, நம்ம இந்த வீடியோ பேசிடலாம் அப்படின்னு நான் பேசுகிறேன். இதுலேயே பாருங்க, நடந்துட்டு பேசுகிறனால 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி பேசல. அப்புறம் நம்ம ஃபோனில் மொத்தமாக கேட்கல பழமைகளே மாறி என்ன சொல்ல வந்து என்ன தெளிவாக கேட்டுக்குங்க. இழப்பு வாங்குற மாட்டுக்கு கண்டிப்பாக வந்து பூஸ்ட் மாத்திரை 2, காய்ச்ச மாத்திரை 2, 2 நேரத்துக்கு கொடுங்க. உங்கள் டாக்டர் இருந்தாருன்னா ஒரு ஊசியும் போட்டுக்குங்க, காய்ச்சல் ஊசி இழப்பு வர்றதுக்கு. இதை போட்டு முடித்த பின்னாடி அரைக்கலாம் கரும்பு சர்க்கரை, இத்த தண்ணி புளி, அதை ஒரு நேரம் ஊற்றுங்க. 2 நாள் விட்டு மறுக்கா அதே போல் அரைக்கலாம் கரும்பு சர்க்கரை, தண்ணி புளி, மறுக்கா 2 நாள் விட்டு அரைக்கலாம் கரும்பு சர்க்கரை, இத்த தண்ணி புளி கரைச்சி புளி தூக்கி எரிஞ்சு போட்டு நீட்டாக திப்பிலாம் ஊற்றி போலாங்க. ஆனால் அது வரையும் சொல்லிக்குவாங்க. இது நான் செஞ்சு நல்லா போனது. நீங்கள் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு பிடிக்கலைன்னா செய்யாமல் விட்டாலும் சரி, உங்கள் மனசு போல் செய்யுங்க, நல்லா இருக்கான ஒன்றும் தப்பு வராது. அது ஒன்று அப்படியாச்சுங்களா. அடுத்து அழுத்தி அழுத்தி நான் சொல்கிறேன், அழுத்தி அழுத்தி நான் சொல்கிறேன். வெந்தயம் 50 கிராம் டெய்லியும் காலையில் 50 கிராம், சாயங்காலம் 50 கிராம் கொடுக்கலாம். நீங்கள் இந்த வெய்ய காலத்துக்கு அப்படியே சூப்பராக இருக்குது. இழப்பு எங்கிட்டு போகுதுன்னே தெரியாது. மாடு அப்படியே உடம்பே கூலிங்காயிரு, புண்ணு உடல் புண்ணு எல்லாம் ஆறி பட்டை கலப்பு அதை செய்யலாம். அப்படி இல்லைங்கன்னா இது ரெண்டு முடிஞ்சுது. இது ரெண்டு முடிஞ்சு நிறையா பேர் பார்த்திங்கன்னா கத்தாழை கொடுப்பாங்க. கத்தாழைனா கொடுத்ததே இல்லை இது வரைக்கும். ஏன்னா நம்ம செய்யாதவனை சொல்லி நிறையா பேர் கத்தாழை கொடுங்க, டெய்லியும் ஒரு கத்தாழை கொடுத்தீங்கன்னா மாடு வந்து சூடே தணிஞ்சுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதுவரை கத்தாழை மனசார கொடுத்ததே இல்லை. அதனால் நான் உங்களுக்கு அதை சொல்லலை, கத்தாழை கொடுக்கல. ஏன்னா கத்தாழைங்கிறது வந்து ஒரு குளிர்ச்சி தான், அது எப்படின்னு தெரியல. நீ கேட்டு செஞ்சுக்க. நான் பார்த்த அனுபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இதை செஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த இழப்புலேருந்து மாடு விடுதலை பெறும். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மெயின் வைத்தியம் அந்த வெயில் பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழை ஒன்று தான் எனக்கு தெரியாது. பாக்கி இது ரெண்டுமே வந்து நான் தெரிஞ்சு செஞ்சு கொடுத்தது. அதனால் நீங்கள் பயமில்லாமல் தாராளமாக செய்யலாம். செனமாடாக இருந்தால் இந்த கரும்பு சக்கரை வேண்டாம். ஏன்னு கேளுங்க, ஹீட் ஆகி அதாக்கி இதாக்கி பாருங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இழப்பு எடுக்கிற மாடு அப்படியே டக்குன்னு ஒரு வாரத்தில் இழப்பு நிற்கும். காய்ச்சலுக்கு தான் செக் பண்ணிக்கோங்க இழப்பு எடுத்துலையுமே. ஏன்னா ஒவ்வொரு மாடுங்க எப்படின்னா காய்ச்சல் இருந்தாலும் நம்மளுக்கு என்னென்னு தெரியாது. ஆனால் இழப்பு எடுக்கும், நுர அப்படியே ஃபுல்லாக ஊற்று நுறையா. அந்த மாதிரி இருக்கிற மாடுகளுக்கு நம்ம வந்து டாக்டர் செக் பண்ணி காய்ச்சலுக்கு தான் பார்த்துட்டு இதை கொடுங்க. சூப்பராக சக்ஸஸ் ஆகும். பண்ணை அப்படியே ஜாம் ஜாம் ரன் பண்ணலாம். உங்களுக்கு என்னதே மாடு நசுக்கு நசுன்னு சொன்னாலும் ஒரு நேரத்து பால் அதுக்கு போயிட்டாலும் ஒரு நேரத்து பால் நம்மளுக்கு கண்டிப்பாக நிற்கும். அந்த ஒரு நேரத்து பால் இப்போ உதாரணத்துக்குங்க 2 லிட்டர் கறக்கிற மாதிரினா நல்லா கேளுங்க, காலையில் 2 சாயங்காலம் 2 லிட்டர் கறக்குது. 2 லிட்டரு அந்த மாடுக்கு செலவுக்கு போயிடுது. 2 லிட்டர் பொதுவாக கறக்கு. நம்மளுக்கு ரெகுலராக தீனிக்கு போக 2 லிட்டர் மிச்சமாச்சுன்னா போதும். அடுத்து இது முதலாகையில் நீங்கள் மாட்டுக்கு போடுற முதலும் நம்மளுக்கு அந்த காசும் மிச்சமாகுது. 2 லிட்டர் மிச்சம் டெய்லி ஒருத்தர் காட்டுக்கு போகாமல் நம்மளாக நம்ம தோட்டத்தில் வர்றதை 100 ரூபா நம்ம சம்பாரிச்ச மாதிரி ஒரு திருப்தி இருக்குது, மன நிம்மதி இருக்குது. அதனாலங்க மாட்டு பண்ணை வந்து சக்ஸஸ் தான், கண்டிப்பாக சக்ஸஸ் தான், அதில் மாற்றமே கிடையாது. பெரும் பெரும் பண்ண அகலக்கால் வச்சு நீங்கள் கஷ்டப்படுறத விட சின்ன சின்ன மாடு வாங்கி பக்குவம் அடைஞ்சிக்கிட்டு பக்குவம். நானே பெரிய மாடு போடுறது பார்த்திங்கன்னா மாடு வச்சு அனுபவமானவங்க, மாடு வச்சு பண்ண சூப்பராக ரன் பண்ணுறவங்க, நீங்கள் தாராளமாக அந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்தலாம். பெரிய மாடுங்க, பெரிய மாடு வாங்க தெரியாத அளவுக்கு வாங்கி பட்டையை கலப்புறாங்க. பூச்சி மாத்திரை போட்டு கரெக்டாக அது இப்போ இருக்கிற அளவுக்கு 9 மணி வெயிலே மாடுக்கு தாங்காது. நீங்கள் என்னதே அளப்பு இருக்குது, நிறைய பேர் வெயிலுக்கு தாங்குமானா வெயிலுக்கு 24 மணி நேரம் கட்டினா தாங்க. 9 மணி வெயிலே மாடு தாங்காது இப்போ அளவுக்கு. சாயங்காலம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 4 மணி 3 மணினாவே பிடிச்சி என்ன பண்ணிடுவாங்க, இங்கே மேய்ச்சல் கட்டிடுவாங்க காட்டில். சுத்தமாக பாலே வற்றிடும். அப்படி எந்த காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா 4 மணி 3 மணிக்கு சாயங்கால டயத்தை தவிர்த்துங்க. இந்த வெய்ய காலம் முடிஞ்சு சித்திரை வைகாசி ஆனி ஆனி மாதம் பிறந்துங்கன்னா தான் காற்று அப்படியே லேசாக அடிக்கி அதிலிருந்து நம்ம அப்படியே குறைச்சிக்கலாம். அதுக்கும் சில பக்குவங்களும் இருக்குது. இதெல்லாம் நான் அனுபவப்பட்டு ஃபைனான்ஸ் வாங்கிங்க, 50,000 ரூபா ஃபைனான்ஸு 50,000. நான் மனசார சொல்கிறேனுங்க, இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குற மக்களுக்காக நான் சொல்ல, அனுபவத்தில் தான் உள்ளேருந்து வருமே தவிர உன்னை எழுதி வச்சு படித்து வச்சு அங்கே எதுவுமே வராது. நான் அனுபவத்தில் சொல்கிறேன் சார், ஃபைனான்ஸ் 50,000 வாங்கணும்னா மனசார சொல்லணுங்க. ரெண்டா அவங்களுக்கு தப்பு சொல்ல, நம்ம அண்ணன் சூழ்நிலை எப்படி 50,000 ரூபா ஃபைனான்ஸ் வாங்கணும்னா வெறும் 2,500 ரூபா எடுத்துகிட்டு 48,500 ரூபா கொடுப்பாங்க.
அப்போ 2500 வாரம் வாரம் நம்ம வந்து 7 நாளைக்கு ஒருக்கா பால் ஊற்றி 2500 ரூபா கழிக்கிறது 50,000க்கு. அது சூப்பராக போகும். 50,000 ரூபாய்க்கு ஒரு மாடு வாங்கினா ஈஸியாக தட்டிடு. நம்ம 1000 ரூபா செலவு பண்ணிக்கலாம், 2500 ரூபா அவங்களுக்கும் கட்டிக்கலாம். இப்படியே எத்தனை மாதம் கட்டணும்னா, எத்தனை வாரம் கட்டணும்னா 22 வாரம் கட்டணும். 22 வாரம் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளூர்லேயே நிறைய ஃபைனான்ஸுக்கு இருந்துச்சு. 22 வாரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அது கட்டுனத விட வட்டி 10 15 வருங்க, அது பெருசே கிடையாது. நம்மளுக்கு ஒரு தொகையெல்லாம் போயிடும். நம்மளுக்கு ஒரு 17 வாரம் 18 வாரம் இந்த பால் காசு தாராளமாக வரும். அப்புறம் என்ன ஆகுங்கன்னா அப்படியே கொஞ்சம் கையை பிடிக்கி, அப்படியே கொஞ்சம் கையை பிடிக்கல பார்த்தீங்கன்னா பத்தாது. நம்மளுக்கு செலவு பண்ணணும், மாட்டுக்கும் கொடுக்கணும், பத்தாது. அப்போ என்ன பண்ணணும்னா இதிலிருந்து இன்னொரு மாடு 50 ரூபாய்க்கு அவங்ககிட்ட போய் போட்டுக்கலாம், தந்துடுவாங்க. அப்போ வாரம் 5 ரூபா கட்ட வேண்டியது வரும். 5 ரூபாய் கட்டிடு. அப்படி ரன் பண்ணி முதல்ல மிச்சம் பண்ணி ஒரு மாடு 2 மாடாக்கி 10 மாடாக்கி அந்த பஞ்சகாலம் மழை இல்லாமல் இருந்துச்சு பாருங்க. அப்போ இதெல்லாம் பண்ணோம். நீ கேமரா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பி வச்சுருக்கிறேன், அதனால வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இழப்புக்கு தெளிவான விளக்கம் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். மற்ற நாயை அதிகமாக பேசினாலும் இழப்புக்கு மாடு இழப்புக்கு மூச்சு வாங்குறதுக்கு தெளிவாக சொல்லிவிட்டேன். இன்னொருக்காவும் சொல்லிக்கிறேன். ஏன்னா வீடியோ ஓட்டிங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியாது, படப்படப்பான்னு சொல்லிட்டு வர கேளுங்க. மொதல் இழப்பு வார மாட்டுக்கு பூஸ்ட் மாத்திரை 2, பூச்சி மாத்திரை கிடையாது, பூச்சி மாத்திரை அப்புறம் போட்டுக்குங்க. பூஸ்ட் மாத்திரை 2, பூச்சி மாத்திரை வந்து பூச்சி கீரி பூச்சி மாத்திரை வந்து மாட்டுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கையில் போடவே கூடாது. அதுக்கு வேறு தொந்தரவாக இருக்கையில் அந்த பூச்சி மாத்திரை நம்ம போடக்கூடாது. பூஸ்டப்பு 2, காய்ச்சல் மாத்திரை 2. அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 மாத்திரை ஒரு நேரத்துக்கு, 2 நேரம் அதை போட்டுருங்க. டாக்டர் வச்சு கேட்டுக்குங்க என்னென்னு இப்படி காய்ச்சலாக இருக்குமான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த ஊசியும் கூட போடுங்க. போட்ட பின்னாடி அரைக்கலாம் கரும்பு சர்க்கரை, இத்தா தண்டி புளி, இத்த தண்டி புளி சாப்பாடுக்கு போடுற புளி, நீங்கள் கரெக்டுக்கு போடாதீங்க. அதை நல்லா கரைச்சி அதை தூக்கி திப்பிலாம் மெரிஞ்சு போட்டு நாக்கு பிடிச்சி இழுத்து புறப்போகாமல் ஊற்றி விட்ருங்க. 3 நாள் கரைச்சி அதே போல் அரைக்கலாம் கரும்பு சர்க்கரை, இத்த தண்டி புளி திப்பி இல்லாமல் கரைச்சி ஊற்றி விட்ருங்க. மறுக்கா 3 நாள் கரைச்சி அரைக்கலாம் கரும்பு சர்க்கரை, இத்த தண்டி புளி, நாக்கு பிடிச்சி இழுத்து புறப்போகாமல் ஊற்றி விட்டுருங்க. இதெல்லாம் நான் செஞ்சது, உங்களை செய்ய சொல்லி வற்புறுத்தலை. நிறையா பேர் இந்த வெய்ய காலத்தில் கேட்டதுனால சொல்கிறேன். முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் 1 கிலோ 2 கிலோ வாங்கி அரைச்ச ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. டெய்லி 50 கிராம் ஸ்பூனில் நம்ம பூஸ்ட் போட்டு குடிக்கிறீங்களா அந்த மாதிரி 50-50 கிராம் போட்டு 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 ரெகுலராக காமிச்சிட்டு வாங்க. கரும்பு சர்க்கரையே ரெகுலராக பெரிய மாடுகளுக்கெல்லாம் ஒரு காக்கெல்லாம் ஒரு 10-20 நாளைக்கு போட்டோன்னு வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குது மாடு. மாடு அந்த எலும்பு சத்து கிடச்சி மாடு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி போடுங்க. அதுக்கெல்லாம் 100க்கு 99% ரெடி ஆகிக்கும். கத்தாழைங்கிறது நான் செஞ்சதில்லை என் மாடுக்கு. இது வரைக்கும் நான் என் மாட்டுக்கு கத்தாழை நான் தொட்டதே இல்லை. செனை நிற்காதுக்கு மஞ்சளை கரைச்சி போட சொன்னாங்க. அதுக்கெல்லாம் மற்ற வீடியோவில் தான் சொல்கிறாங்களே தவிர நான் செஞ்சதில்லை அனுபவத்தில். அடுத்து நாளைக்கு ஒரு வீடியோ என்ன போடலாம்னு இருக்கிறேன்னா, செனை நிற்காததுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு தெளிவான வீடியோ முதல்ல போட்டது. நிறைய மறுக்கா புதுசு புதுசாக புதுசு புதுசாக கேட்குறாங்கன்னு மூஞ்சி மாற்றி போட்டாவே நம்ம ஒரு ஆள் நடிக்கிற மாதிரி, நானே சொல்கிறேன் ரெண்டு ஆள் நடிக்கிறேன், அதை நம்ம தெரியல. வீடியோவில் பார்த்துட்டு சரி ஒருத்தன் நான் எழுதியே போட்டிருக்கானேன்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தெளிவான விளக்கம் உங்களுக்கு மாடு மூச்சு வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம்ங்கிறத சொல்லிட்டேன். இன்னும் நிறையா பிரயோசனமான தகவல்கள் Radhakrishnan Farmsல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பட்டை கலப்பலாம் மாட்டு பண்ணையில் லாபத்தில் கொண்டாடுறோம். மாடு சென மாடு, இளஞ்ச மாடு, இளஞ்சனை மாடு வாங்கி மேய்ச்சா லாபமாக, முத்துன்னு சென மாடு வாங்கி மேய்ச்சா லாபமாக, இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். முத்துன்னு சென மாடு வாங்கி மேய்க்க முடியாது, கரெக்டாக முடியும். இளஞ்சன மாடு வாங்கி மேய்ச்சோம்னா மாடுக்கு 10,000 உறுதி, குறைஞ்சது 10,000. எல்லா செலவும் நீங்கள் எழுதி வச்சு பில் போட்டு வச்சுக்கோங்க, மாட்டுக்கு 10,000 கிடைக்கும். ஒரு 2 குழி காடு இருந்து இப்போ நானே தரிசுகளை அப்படி தான் போடலாம்ட்டு இருக்கிறேன். சுற்றி வர கம்பி வேலி போட்டு நடுவில் ஒரு கற்பனை ஒரு செட்டு இதை நான் பண்ணி போடலாம்னு எஸ்டிமேட் இருக்கிறேன். பணம் காசு எங்கேயும் 4 மாடு வாங்க, ஒரு 2 மாடு லாபத்தில் போக, 2 மாடு நஷ்டத்தில் போக, இப்படி போயிட்டு இருக்குது, பண்ண முடியல. அதில் சுற்றி வர கம்பி வேலி போட்டு இந்த தரிசுகளில் மற்ற வெள்ளாமை எடுக்கிறதுக்கு பதிலாக நடுவில் ஒரு பெரிய செட்டு, ஒரு 10-20 மாடு நிற்கிற மாதிரி செட்டு, தொட்டியும் அதில் மழை பேஞ்சா நனையாமல் வெயில் அடிக்க நனையாமல் ஒரு தொட்டி ஒன்று கட்டி விட்டு சென மாடு ஒரு 10 மாடு நிறுத்தி இளஞ்சனைகளை அப்படியே உள்ளே ஓட்டி தும்பை தட்டி உரி விட்டுறணும். அது வாட்டுக்கு பறவலை விரிஞ்சிட்டு வந்து அங்கங்கே நெகிழ் நின்றுக்கிறதுக்கு நின்றுக்கிட்டு வைக்கப்பில்லை ஒரு 2 கட்டு கொண்டு உள்ளே தள்ளிடணும். மக்காச்சோள தட்டா ஒரு ஒரு செம 2 செம கொண்டு பரவலை வீசிடணும். ஒன்றுக்கு ஒன்று பாயாத மாடுகள் கட் பண்ணிட்டோம்னா அப்படியே செட்டாகி எப்பவுமே நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு 10 சென மாடு இருக்குது இல்லைங்காம அப்படிங்கிற ஒரு எஸ்டிமேட்டில் இருக்கிறேன். நீ அது இறைவன் என்ன நினைக்கிறானோ அதே நடக்கு. Radhakrishnan Farmsஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள் எனக்கு பிடிச்சிருந்தா, அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே உங்களுக்கு வரும்.